மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அதிகாலை நேரத்தை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் தேவ ஆவியானவர் ஆண்டவரே, நீர் இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்ல தேவனே, உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஆண்டவரே என்றும் உயர்ந்திருப்பதாக. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஆராதிக்கிற ஒரு ஆராதனை அனுபவத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமம் அதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயோனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே என்று சொல்லி நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயோனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கரத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கரத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் மீந்ததால் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் ஜெய ஈன் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, யாழுள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவா, வாரும் என்று நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். துதித்து பாடிட பாத்திரமே நுங்கவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே அவனேசுவின் நாமமதே. மத்தியில் வாசம் செய்யும் தூயோனை நேயம ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம். நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். ஹல்லேலூயா. நம்ம கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். நன்றி ராஜா, உம்மை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் துதித்து பாடிட பாத்திரரான எங்கள் தேவாதி தேவனே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறதான எங்கள் பரலோக தகப்பனே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தூயாதி தூயவரே துதிக்கிறோம். நன்றி ராஜா, உம்மை போல பரிசுத்தமுள்ள தேவன் ஆண்டவரே ஒருவரும் இல்லையே. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஓ ஹல்லேலூயா. நன்றி.
ஓ ஹல்லேலூயா. நன்றி ராஜா, உம்மை உயர்த்துகிறோம். பரலோக தகப்பனே, ஹல்லேலூயா. பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வவல்ல தேவனே, எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வவல்ல தேவனே, உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். யெகோவா நிசியே, வெற்றி தந்த தெய்வமே, யெகோவா நிசியே, வெற்றி தந்த தெய்வமே, உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி ராஜா. ஓரிஷதலரபா, உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். இந்த காலை வேளைக்கு, இந்த புதிய நாளுக்கு தேவையான புதிய பலத்தினாலே, புதிய கிருபைகளினாலே, புதிய அபிஷேகத்தினாலே, புதிய பலத்தினாலே விசை நிரப்புவீராக. ரஹதனியந்தனமா ஓரி பலரஹந்தலரா ஒரே ஹெதெலெரே பெஹெந்தலரபா. உம்மை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உம்முடைய நாமம் மாத்திரம் என்றும் பிரஸ்தாபப்படுவதாக. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவீராக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆராதிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. விடியல் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளுக்கென்று கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை நம்ம வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதி. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தான் சுமந்து கொண்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இந்த வார்த்தை என்ன பண்றாரு சொல்றார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும், ஏன் இவ்விடம் வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை நம்ம அவர்களுடைய வனாந்தர பாதையை குறித்து தேவன் அவர்களுக்கு சொல்லுகிற அந்த நாற்பது வருடமாக இந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கிற வரை உங்களை சுமந்து கொண்டு வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை கர்த்தரை நீங்க என்ன பண்ணீங்க? நீங்கள் சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டீர்களே. ஹல்லேலூயா. இதை மறுபடியும் எதுக்கு ஆண்டவர் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா, அவர்கள் தேவன் தங்கள் தம்மை சுமந்து கொண்டு வந்ததை அவர்கள் என்ன பண்ணவில்லை, கண்டுகொள்ளவில்லை. ஹல்லேலூயா. அவர்கள் என்னவோ தன்னுடைய சுய பலத்தினாலையும் சுய சக்தியினாலையும் அவங்க இந்த கானான் தேசத்தை சுதந்திரித்த மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு ஒரு ஷேடோவை அவங்க காட்டுறாங்க. ஸோ அதனால தான் சொல்றாரு, நீயா என்ன பண்ணலை, இங்கே வரலை. நான் நினச்சிருந்தா உன்னை வனாந்தரத்திலே என்ன பண்ணியிருப்பேன், உன் கதையை முடிச்சிருப்பேன். ஆனாலும் நான் நீங்கள் நடந்து வந்த வழிகளிலெல்லாம் உங்களை சுமந்து வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டீர்களே, கண்டும் அதை மறந்து போனீர்களே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவர் என்ன பண்றார், இந்த வார்த்தையை தன்னுடைய ஜனங்களுக்கு அவர் பதிவு செய்கிறார். ஹல்லேலூயா. இதை அப்படியே நம்முடைய வாழ்க்கைக்கு நேராக நம்ம எடுத்துக்கொண்டோமானால், நம்ம பிறந்து முப்பது வருடங்கள், முப்பத்தி ஐந்து இல்லை ஐம்பது அறுபது வருடங்கள் கூட ஆயிருக்கலாம். இத்தனை வருடங்கள் சரி, அதில் நீங்கள் ரட்சிக்கப்படாமல் இருந்த நாட்களை தள்ளி வைத்து விடுங்கள். ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஒரு வருடம் கண்டிப்பாக இருக்கும். அது பத்து வருடமாக இருக்கலாம், பதினைந்து வருடமாக இருக்கலாம், இல்லை இருபது வருடங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும், அக்டோபர் நவம்பர் ஆறாம் தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்து நவம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் உங்களை நடத்தி கொண்டு வந்த, நீங்கள் நடந்த வழிகளிலெல்லாம், நீங்கள் நடக்க முடியாத வழிகளிலெல்லாம் உங்களை சுமந்து கொண்டு வந்த அந்த தேவனை நீங்க ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அவருக்கு அவரை மற மறக்காமல் இருப்பதற்கு அடையாளம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நம்ம அவருக்கு என்ன பண்ணணும், இந்த நாளை என்னுடைய சுயபலத்தினால நான் நடத்தலை, என்னுடைய திறமையினால நான் நடத்தலை, என்னுடைய படிப்பு அறிவுனால நான் என்ன பண்ணலை, நடத்தலை, என்னுடைய என் தேவன் எனக்கு கிருபையாய் அதை நடத்தி தந்தார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம அதை சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அதுதான் அவருடைய அவர் சுமந்து கொண்டு வந்ததை மறக்காத இருதயம் உள்ள ஒரு மனிதனின் செயலாக இருக்கிறது. அல்லேலூயா. நம்மளே செஞ்சிருந்தாலும் நம்முடைய முயற்சிகள் தான் அதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது, என் தேவன் உதவி செய்தார், என் தேவன் என்னை நடத்தி வந்தார், என் தேவன் என்னை சுமந்து வந்தார். அதை ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது. எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்று காலை நீங்கள் எழுந்து உயிரோடு அமர்ந்திருப்பது அது தேவனுடைய பெரிய பெரிதான கிருபை. அல்லேலூயா. அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம், உங்களை இரவோடு இரவாக என்ன பண்ணியிருக்கலாம், நித்திரையடைய செய்திருக்கலாம். ஆனால் இந்த காலையில் உங்களை எழுப்பினாரே, எந்திரிச்சு உக்காந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிறீங்க, அவருடைய வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அவர் உங்களை எழுப்பினதே அவர் உங்கள் மீது பாராட்டின கிருபையாய் இருக்கிறது. அல்லேலூயா. அவர் எழுப்பலைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, வேலையை செஞ்சிருக்க மாட்டீங்க, சமைச்சிருக்க மாட்டீங்க, மற்ற எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் என்ன பண்ணியிருக்க முடியாது. அவர் உங்களை எழுப்பாவிட்டால் நீங்கள் அதை செய்திருக்க முடியவே முடியாது. அல்லேலூயா. அப்போ எழும்புனதுக்கு காரணமே அவர்னா அந்த நாள் முழுவதையும் நடத்தி செல்வதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி செய்கிற, அப்படி நன்றி அறிதல் உள்ள ஒரு இருதயத்தை தேவன் என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இந்த நாள் முழுவதும் நடத்துறது ஆண்டவருடைய பெரிதான கிருபை. அல்லேலூயா. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைக்கணும். நம்ம இந்த டைமுக்கு கரெக்டாக பஸ்ஸு வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், அதனால நான் போய் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் நின்று பஸ்ஸு கிடச்சிச்சு அப்படி இல்லை. அல்லேலூயா. எனக்கு இந்த வேலைகளை சரியாக நேர்த்தியாக செய்ய தெரியும், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால இந்த வேலையை நான் நேர்த்தியாக செஞ்சு முடித்தேன், எல்லாரும் என்னைய பாராட்டுனாங்க, அப்படி இல்லை. அல்லேலூயா. அது உங்களுடைய பார்வையில் அப்படியாக இருந்தாலும் அதில் ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுடைய பங்கு நிச்சயமாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் நீங்கள் பயணம் பண்ணுகிற பேருந்து ஒருவேளை என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு நொடி அது விபத்திலிருந்து தப்பித்திருக்கலாம். அதை அந்த விபத்திலிருந்து பாதுகாத்தது தேவனுடைய கிருபை. அல்லேலூயா. உங்களை பஸ்ஸு டிரைவர் கொண்டு போய் என்ன பண்ணலை, நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்பில் அவர் உங்களை கொண்டு போய் என்ன பண்ணலை, இறக்கி விடலை. அல்லேலூயா. நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பேருந்தில் பய தேவனுடைய பிள்ளையாகிய நீங்கள் அந்த பேருந்தில் பயணம் செய்கிறதின் மூலமாக அந்த பேருந்தில் உங்களோடு வருகிற எல்லாருக்கும் பாதுகாப்பு. அல்லேலூயா. ஏனென்றால் என் பிள்ளை என்ன பண்ணுது, இந்த பஸ்ஸில் போகுது, இந்த பேருந்தில் போகுது, இந்த வண்டியில் அவள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. அப்போ அதை பாதுகாக்க வேண்டியது அது தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. அல்லேலூயா. அதனால் அந்த ஒரு அந்த ஒரு சென்ஸ் எப்பயுமே நமக்கு என்ன பண்ணணும், இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேவன் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், தேவன் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நான் கடக்க முடியாத, நான் நடக்க முடியாத பாதைகளில் எல்லாம் தேவன் என்னை என்ன பண்ணி என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், சுமந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நான் தேவன் இல்லாமல் என்னால் ஒரு நாள் ஒரு நொடி பொழுது முடியாது என்கிற ஒரு நிலைக்குள்ளாக இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் தேவனையே சார்ந்து வாழ வேண்டும் என்பதையும் தேவன் இந்த நாளில் இந்த காலை வேளையில அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால அவர் சுமந்து கொண்டு வந்ததை, அவர் நடத்தி கொண்டு வந்ததை, அவர் வழி நடத்தினதை, அவர் உங்களோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணினதை, காரியத்தை ஜெயமாய் முடிய பண்ணதை நீங்க ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாது, மறந்து விடவே கூடாது. அப்படி நீங்கள் மறக்காமல் இருப்பீர்களானால் தேவன் உங்களை மேல்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்த அவரை போல உண்மையுள்ள தேவன் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, ஒரு தகப்பன், ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளையை சுமந்து வந்தது போல ஆண்டவரே, எங்களை இந்நாள் வரைக்கும், நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் எங்களை சுமந்து கொண்டு வந்தீரே, எங்களை வழி நடத்தினீரே, எங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்து அந்த பாதையிலே நீர் எங்களை வழி நடத்தி வந்தீரே. இன்றும் நாங்கள் உயிரோடு இருப்பது ஆண்டவரே உம்முடைய கிருபை. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய அன்றாட வேலைகளை செய்வது ஆண்டவரே அது உம்முடைய கிருபை, அதற்கு பலன் தருவது ஆண்டவரே உம்முடைய கிருபை. ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எங்களால ஆண்டவரே ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரே, உங்கள் பல உங்களுடைய பலன் இல்லாமல் எங்களால ஒரு நொடி பொழுது கூட ஆண்டவரே எங்களால் வாழ முடியாது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எல்லா நாளும் எல்லா நேரங்களிலும் ஆண்டவரே உம்மையே நாங்கள் சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக எங்களை நீர் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை நாங்கள் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் வழி நடத்தி வந்ததை, நீங்கள் சுமந்து வந்ததை ஆண்டவரே, நீங்கள் பாதுகாத்து வந்ததை, நீங்கள் காரியங்களை ஜெயமாய் முடிக்க செய்ததை நாங்கள் ஒரு நாளும் ஆண்டவரே மறந்து போய்விடக்கூடாது. அது என்னாலதான் ஆச்சுன்ற அந்த வார்த்தையே எங்களுடைய வாயில வராதபடி என் தேவன் அவைகளுக்கெல்லாம் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் நீர் நடத்தி வந்ததை, நீர் சுமந்து வந்ததை ஆண்டவரே நினைவு கூறுகிற ஒரு இருதயம் உள்ளவர்களாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னைக்கு காலையில் எழுந்தது உம்முடைய கிருபை ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்த போறது உம்முடைய கிருபை. உம்முடைய கிருபையை சார்ந்திருக்கிறோம், உம்முடைய உதவியை சார்ந்திருக்கிறோம், உம்முடைய தயவை சார்ந்திருக்கிறோம். எங்கள் தேவ ஆவியானவர் உம்முடைய சித்தம் போல, உம்முடைய விருப்பம் போல இந்த நாளை நீர் நடத்தும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். நாம் யாரும் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.